ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமாக பாசிப்பயிரை ஆட் பண்ணி பாசிப்பயிறு இட்லி செய்வோமா? எப்பயுமே அரிசி உளுந்து தானங்க செய்கிறோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக பாசிப்பயிரையும் அதில் கலந்து சத்தான சுவை மிகுந்த பாசிப்பயிறு இட்லி நம்ம எப்படி செய்வோன்றதை அந்த வீடியோவில் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு உண்டானது மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கப்பு வந்து பாசிப்பயிரை எடுத்துட்டேன். அந்த பாசிப்பயிரை நல்லா நாலஞ்சு தடவை கழுவி அதை ஊற வச்சுருவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பாசிப்பயிறு எந்த கப்பில் எடுத்தோமோ எந்த கிளாஸில் எடுத்தோமோ அதே அளவு ஒரு கிளாஸ் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் அதில் பாதி அளவுக்கு உளுந்தும் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் போட்டு அதையும் நல்லா கழுவி நம்ம காய சாரி கழுவி ஊற வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து நமக்கு பாசிப்பயிறு கிட்டத்தட்ட வந்து ஆறு மணி நேரம் ஊறணும். அரிசி உளுந்து வந்து நாலு மணி நேரம் ஊறினா கூட போதும். ஆனால் பாசிப்பயிறு குறைஞ்சது நாலு மணி நேரம்னா ஆறு மணி நேரம்னாலும் ஊறணும். ஓகேவா? ஓகே, அது ஊறட்டும். ரெண்டையுமே தனித்தனியாக தான் ஊற வைக்கணும். தனித்தனியாகத்தே நம்ம வந்து அரைக்கணும். ஓகேவா? பாசிப்பயிரை வந்து ஆறு மணி நேரம் கழித்து உளுந்தையும் பாசிப்பயிரும் எடுத்து நம்ம பார்ப்போம். ஓகே, அரிசி உளுந்து நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அரிசியையும் உளுந்தையும் ஒன்றா போட்டு ஆட்டலாம். அளவு வந்து கூட இருந்தால் பருப்பை தனியாகவும் ஆட்டியிருக்கலாம், அரிசியை தனியாகவும் ஆட்டலாம். ஆனால் வந்து நான் குறைச்சி போட்டிருக்கிறதுனால ஒரே அளவு ஒரே நேரத்தில் ஆட்டிடுறேன். ஓகே, உளுந்து நல்லா பொங்கி வரவுமே அதை எடுத்து நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கொஞ்சம் நான் தண்ணியாக அரைச்சிட்டேன். நீங்கள் என்ன செய்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தண்ணியை குறைச்சி ஊற்றுங்க. இது உளுந்து ஆட்டையில் வந்து நமக்கு வந்து சூடு ஏறிடும் மிக்சியில் ஆட்டுறதுனால. அப்போ வந்து நீங்கள் ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஜில்லுங்கிற தண்ணியை ஊற்றிக்கோங்க, ஃப்ரிட்ஜ் வாட்டர் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து பாசிப்பயிறு அதை தனியாக நம்ம வந்து அதையும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஆட்டிக்கிடுவோம். ஓகேவா? ஓகே, நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை போட்டுட்டு அதையும் நல்லா கிரைண்ட் பண்ணிடுவோம். ஓகே, நல்லா கிரைண்ட் ஆயிடுச்சு. அதையுமே நம்ம ஆல்ரெடி ஆட்டி வச்சுருந்த அரிசி உளுந்தில் இந்த பாசிப்பயிரையும் ஆட்டுனதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் நான் ஆட்டையில் கொஞ்சம் தண்ணி கூட போட்டுட்டேன். நீங்கள் என்ன செய்கிறீங்க, கொஞ்சம் தண்ணியை திட்டமாக போட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக ஆட்டுங்க. அதோட சரி ஓகே, உப்பை போட்டு நல்லா கரைச்சி வச்சுருவோம். நல்லா அரிசி பாசிப்பயிறு எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கரைச்சிருங்க. இதை வந்து அப்படியே மூடி போட்டு ஓவர் நைட்டு வந்து நம்ம வந்து புளிக்க வச்சுருவோம். ஓகேவா? ஓகே, நல்லா நான் வந்து நைட்டு பத்து மணிக்கு தான் ஆட்டியிருந்தேன். காலையில் வந்து ஒரு ஏழு மணி போல் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் பாருங்கள், சூப்பராக புளிச்சிருந்துச்சுங்க. இப்படி புளிச்சா தான் இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஓகே, நான் கொஞ்சம் தண்ணியாகவே ஆட்டி வச்சுருந்தாலுமே காலையில் கரண்டியை போட்டு நான் கலக்கையில் வந்து அது நல்லாவே ஓரளவுக்கு இட்லி ஊற்றுற அளவுக்கே இருந்துருச்சு. ஓகே, நான் இட்லி தட்டில் நம்ம ஊற்றி ரெடி பண்ணிக்கிறோம். இதை ஃபஸ்ட்டு இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு இட்லி கொப்பரையில் தண்ணியை ஊற்றிட்டு அது நல்லா வந்து பாயில் ஆனதுக்கு அப்புறம்தாங்க நம்ம இட்லி கொப்பரையில் வந்து இந்த இட்லி தட்டை நம்ம வச்சு இட்லி வேக வைக்கணும். அது நம்ம நார்மல் இட்லினாலும் சரி, பாசிப்பயிறு கலந்த இட்லியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த இதுவும் போட்டு வச்சுருந்தாலும் அந்த இது இப்படி இட்லி த கொப்பரையில் இட்லி வந்து நல்லா தண்ணி வந்து நல்லா சூடேறினதுக்கப்புறம் தான் போடணும். என்ன முட்டையெல்லாம் போடுறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு முட்டை தாங்க, அது தனியாக வேக போட்டால் கேஸ் செலவாகும்ல. அதனால் இட்லி வேக வைக்கிற இட்லி கொப்பரையிலேயே அதையும் போட்டுட்டு டூ இன் ஒன்று நம்மளுடைய என்ன சொல்கிறது எரிபொருள் சிக்கனமாக இருக்கும். ஓகே, நம்ம ஊற்றி வச்ச இட்லியை இட்லி கொப்பரையில் வச்சுட்டு மூடி அது பாட்டுக்கு ஒரு நிமிஷம் வேகட்டும். ஒரு நிமிஷம் இல்லை, பத்து நிமிஷம் வெந்தாத்தே நல்லா வேகும். ஓகே, நம்ம நல்லா வந்து மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் இந்த பாசிப்பயிறு இட்லிக்கு வந்து வெங்காய சட்னி வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் வெங்காய சட்னி வந்து கொஞ்சம் காரமாக வைங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். நான் ஒரு பத்து காஞ்ச மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு புளி இதை போட்டு நான் வந்து வடைச்சட்டியில் நல்லா, அதாவது ரொம்பவும் கருக வறுக்கணுங்கிறது இல்லை, இல்லை கண்ணாடி பதத்துலேயும் இல்லை, ஓரளவுக்கு நல்லா வதங்குனா ஓகே தான். இல்லை தக்காளி ஒரு சின்ன பீஸ் கிடக்கும். ஏன்னா தக்காளி நீங்கள் சொல்லலை இதில் வதக்கையில் இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது வந்து சும்மா கொஞ்சோண்டு நேற்று சமையல் செஞ்சுட்டு மிச்சம்னு ஒரு பாதி இருந்துச்சு, அதையும் போட்டு செஞ்சுருவோன்னு சொல்லிட்டு போட்டுட்டோம். ஃபைனலாக உப்பையும் போட்டு வதக்குனா கொஞ்சம் சீக்கிரத்தில் வதக்கப்படும். ஓகேவா? என்ன ஒரு வதக்கியாச்சு. இன்னும் அதை எடுத்து ஆற வச்சுருவோம். அப்புறம் ஃபைனலாக கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டிங்கன்னா அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஒரு பக்கம் அது பாட்டுக்கு காய ஆறட்டும். ஓகேவா? எண்ணெய் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடுவோம். ஓகேவா? இதை அப்படியே வந்து அரைச்சிட்டு வந்ததும் அப்படியே கூட சாப்பிடலாம். பட் வந்து தாளிச்சும் சாப்பிட்லாம். ஆனால் எனக்கு வந்து தாளித்து சாப்பிட்றதான் பிடிக்கும். அதனால் நான் வந்து வடை சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு, கடலைப்பருப்பு கொஞ்சம் கூட போட்டு, கருவேப்பிலை போட்டு அந்த சட்னியை வந்து கொதிக்க வச்சு தான் நான் வந்து சாப்பிட்டேன். பட் அதை அப்படியே வச்சுருந்திங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஓகே, இட்லி வெந்துருச்சு இல்லையா? இன்னும் அதில் தட்டில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். ஓகே, இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக மல்லிகைப்பூ மாதிரி இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த கலரே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம குழந்தைய வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தால் விரும்புவாங்கள்ல. இதுக்கு கொஞ்சம் தேங்காய் சட்னி ஆல்ரெடி அரைச்சது இருந்துச்சு. அந்த தேங்காய் சட்னியையும் நம்ம அரைச்ச வெங்காய சட்னியையும் ப தட்டில் வச்சுட்டு பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாகவே வந்துருச்சு எனக்கு. ஓகே, சாப்பிட்ருவோமா? ரெண்டையும் சேர்த்து நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா அப்பா வேறு லெவலாக இருக்குங்க. இது வந்து நமக்கு வந்து ஹெல்த்தியானதும் கூட, வித்தியாசமான டிஃபனும் கூட. நீங்கள் எல்லாருமே இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போமா? பாய்.